பிராண்டுனா?
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ఆరింటికోసారి, పదింటికోసారి, ఓసారి మెల్కుంటే ఏలు నొక్కుతూ కాలు తొక్కు నువ్వు పక్కన ఫీలింగ్స్ ఫీలింగ్స్ వచ్చి చంపే.
ஹலோ காய்ஸ், நீங்கள் ப்ரிவியூவில் பார்த்த மாதிரி எடிட் பண்ணுமா? அதுக்கு alight motion app open பண்ணிக்கோங்க. அதில் ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு nine is to sixteen ratio select பண்ணிட்டு கிரியேட் ப்ராஜெக்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உள்ள வந்தீங்கன்னா கீழே ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மீடியம் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஃபில் கம்போஸ் கம்போசிஷன் ஏரியான்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டேன்னா செலக்ட் ஆகும். அதில் உங்களுக்கு தேவை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆ ஓகேங்க. இப்போ மேலே எக்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி இங்கே கரண்ட் ஃப்ரேம் அஸ் பிஎன்ஜின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா சேவ்ன்ற ஆப்ஷன் காட்டும், அதை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடிட் பண்ண போகிற இமேஜ் எல்லாம் நைன் இஸ்டி சிக்ஸ்டீன் ரேஷியோவில் செலக்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க இமேஜை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்து வச்சுக்கிற ப்ரீசெட் லிங்க்கை இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதில் எப்படி ஃபோட்டோ ஆட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த க்ரீன் கலர் இமேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கலர் அண்ட் ஃபில் ஆப்ஷன் காட்டும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே ஸ்டார் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேவ் பண்ண இமேஜ் வந்து அலைட் மோஷன் ஆப் ஃபோல்டரில் இருக்கும், அதில் செலக்ட் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ண இமேஜை செலக்ட் பண்ணிடுறேங்க. அவ்வளோதான், ஆட் ஆயிடுச்சு. அடுத்தது அதே போல் அடுத்த க்ரீன் கலர் இமேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அடுத்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு மேலே அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆட் ஆகிடுங்க. இந்த மாதிரி அடுத்த அடுத்த இமேஜ் உங்களுக்கு செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.